News seven நேயர்களுக்கு வணக்கம். லயோலா கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் பிளிங்க் அமைப்பு இணைந்து நியூஸ் செவன் தமிழுக்காக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாறில் என்ன மாதிரியான கூட்டணிகள் அமையும், ஒவ்வொரு கூட்டணியிலும் என்ன மாதிரியான கட்சிகள் இருக்கிறது, இந்த அதிமுக அரசினுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியில் பெற்ற நன்மைகள் தீமைகள் குறித்த ஒரு பிரம்மாண்டமான கருத்து கணிப்பினுடைய முடிவுகளை ஒவ்வொரு நாளாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று கடந்த ஐந்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் மக்களுக்கு கிடைத்த நன்மைகள் தீமைகள் என்ன, எதிர்பார்ப்புகள் என்ன என்பது குறித்த மக்களினுடைய முடிவுகளை இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு பேசுவதற்காக சட்டமன்ற உறுப்பினர் மாஃபு பாண்டியராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவரும் எழுத்தாளருமான அருணன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் அருணன் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு நாளும் இந்த களப்பணியில் நம்மோடு பங்கெடுத்த பிளிங்க் அமைப்பினரும் கல்லூரி மாணவர்களும் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் அருண் மற்றும் கல்லூரி மாணவர்களையும் வரவேற்கிறோம். அருண், நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க விரும்புகிறேன். இந்த கருத்து கணிப்புல பிரச்சனைன்னு அவங்க சொல்லும்போது அரசாங்கத்தினுடைய ஈடுபாட்டை, அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை எப்படி மதிப்பிடுறாங்க?
த டெலிவரபிள்ஸ், அந்த ஃப்ரீபீஸ் அது கொடுக்கறது, இந்த அம்மா உணவகம், அதெல்லாம் வந்து it's it's a merit for the present government.
ம் okay.
ஆனால் பிரச்சனை அப்படின்னு இருந்த போது when it comes to crisis situation, இந்த ஃப்ளட் ரிலீஃபு அந்த மாதிரி இஷ்யூஸில் வந்து அரசாங்கம் உடனே வந்து அது இது பண்ணலை, ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னு வந்து ஒரு ஒரு வியூ இருக்குது.
ம் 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 பொதுவா இந்த அரசு மீதான பெரிய லெவல்ல அதிருப்தியை பார்க்க முடிஞ்சுதா?
இப்போ சில மாவட்டங்களில் வந்து ஓரளவு அந்த ப்ரெசன்ட் கவர்மெண்ட் மெரிட்ஸ் நிறைய சொன்னாங்கன்னா, சில மாவட்டங்களில் டிமெரிட்ஸ் நிறைய சொன்னாங்க.
ஓகே ஓகே
ரொம்ப சில மாவட்டங்களில் தான் மெரிட்ஸும் நிறைய சொல்லி டிமெரிட்ஸ் நிறைய சொல்லி, அந்த மாதிரி பேரடாக்ஸ் வந்து ரொம்ப சில மாவட்டங்கள் தான்
ஓகே சென்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தது?
மெரிட்ஸ் நிறையா இருந்துச்சு.
நிறைய மெரிட்ஸ் இருந்தது.
மெரிட்ஸ் நிறையா.
ஓகே, அருணன் சார் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு இந்தியா மாதிரியான ஒரு மா நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கிய ஒரு நாட்டில் ஒரு மாநிலத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி அல்லது சமூக வளர்ச்சிங்கிறது ஏதோ ஒரு வகையில் மத்திய அரசினுடைய இல்லை பல்வேறு வகையில் மத்திய அரசினுடைய கொள்கைகளோடு தொடர்புடையது. விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பை உருவாக்குதுன்னு பல விஷயங்களை மத்திய அரசு நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழல் மாநில அரசுக்கு இருக்கிறது. இந்த மாதிரி இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் எல்லா ஆட்சிகள் காலத்திலுமே வேலைவாய்ப்பு கிடைக்கல, விலைவாசி உயர்ந்துங்கிற குற்றச்சாட்டும் இருக்கிறது. இதை வைத்து ஒரு அரசாங்கத்தினுடைய ஐந்தாண்டு கால செயல்பாட்டை எப்படி கணிக்கிறது?
ஒரு மாநிலத்தை ஆளுகிற இன்னொரு கட்சி, அது மத்தியில் இல்லாத ஒரு கட்சி, அது அண்ணா போன்றவர்களுடைய பேரிலே இயங்குகிற கட்சி, மாநில சுயாட்சிக்காக மகத்தான போர்க்குரல் எழுப்பி அண்ணாவின் பேரிலே இயங்குகிற கட்சி, ஏன் இந்த விலைவாசி உயர்வை எதிர்த்து, வேலையில்லா திண்டாட்டத்தை எதிர்த்து ஒரு போர்க்குரலை அம்மையார் அவருடைய ஆட்சி கொடுக்கவில்லை? உதாரணமாக காவேரி பிரச்சனை, அதற்கு அந்த மேலாண்மை வாரியம் congress ஆட்சியிலையும் கொண்டு வரல, இப்போவும் கொண்டு வரல. பாஜக என்னென்ன பேசிச்சு, modi அவர்கள் இங்கே வந்து என்ன பேசினாங்க தமிழகத்தில், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போதும், காவேரி பிரச்சனை, மீனவர் பிரச்சனை எல்லாம் உடனே தீர்ந்து போகும் என்கிற மாதிரி பேசினார். ஆனால் நாலாவது தேதி வரை அந்த வாரியம் என்பது அமைக்கப்படவே இல்லை. அதை எதிர்த்து முதல்வர் அல்லது அதிமுக கட்சி என்ன அள அளவுக்கு ஒரு போர்க்குரலை எழுப்பியது? நான் வேண்டுமென்றே போர்க்குரல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். ஒரு கடிதம் எழுதியிருப்பாங்க.
இல்ல, இப்போ ஒரு காவிரி பிரச்சனையில தமிழகத்திற்கு வந்து சேர வேண்டிய நீராதாரத்தை மத்திய அரசிடமிருந்து முறையிட்டு பெற முடியாதுங்கிற முடிவுக்கு வந்த பிறகுதான் உச்சநீதிமன்றத்துக்கு சட்ட போராட்டம் வாயிலாக மீட்க போறாங்க.
கோர்ட்டுக்கு கரெக்ட்
ஸோ மத்திய அரசு கிட்ட இருந்து தமிழகத்தினுடைய குரல் பெரிய லெவல்ல எதிரொலிக்கல, அல்லது தமிழகத்தினுடைய அழுகைக்கு எந்த பக்கமும் தலை சாய்க்கலங்கிற முடிவுக்கு அரசுகள் வர்ற அளவுக்கு மத்திய அரசு நடந்துக்குது. அதை பற்றிய எந்த கோணமும் இல்லாம எதிர்த்து போராடுவதன் வாயிலாக என்ன கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, சட்ட ரீதியான போராட்டம் மட்டும் இல்லை, அதை நான் இல்லைன்னு சொல்லலையே.
போராட்டம் நடத்தி கெசட்ல கொண்டு வந்தோமே. ஆ கெசட்ல கொண்டு வந்தோம்.
இல்லை, நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், அதற்கு அடுத்து நமக்கு உண்மையிலேயே நீர் கிடைக்கணும்னா
ஆ
ம்
காவேரி நீர் கெசட்ல வந்துச்சே ஒழிய ஆற்றுக்கு வரல, தமிழ்நாட்டு பகுதிக்கு வரல.
ம்
அதற்கு வரணும் என்றால் அந்த வாரியமும் இன்னொரு அந்த ஒழுங்கமைப்பு குழுவும் அமைக்கப்படணும்.
கரெக்ட்.
ம்
அதற்காக ஒரு ஏன் ஒரு போராட்டம் நடத்தலை? அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகும் முதலமைச்சராக ஆன பிறகும் கூட ஒரு இதற்காகவே ஒரு கண்டன நாளை நடத்தினார்.
ஒரு ஒரு அரசியல் ஒரு அரசியல் ஒரு அரசியல் ஆய்வாளராக அருணனுக்கு அதே கேள்வியை முன்வைக்கிறேன். பாஜகவை எதிர்க்கிற அல்லது போர்க்குரலோடு அணுகுகிற ஆற்றல் தமிழக முதல்வருக்கும் அதிமுக அரசுக்கும் இல்லையா, அல்லது அதை செய்ய தவறி இருக்கிறார்கள் அப்படின்னா ஏன்?
தமிழக மக்கள் எப்படி ஒரு அபரிமிதமான நம்பிக்கையோடு முப்பத்தி ஏழு இடங்களை கொடுத்தாங்க. அப்போ அதே போல் மாநிலங்கள்லையும் இருக்காங்க. மூன்றாவது பெரிய கட்சி நாடாளுமன்ற மக்களவையிலே அதிமுக. இதை வைத்து எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து மீனவர் பிரச்சனையோ அல்லது காவிரி பிரச்சனையோ அவங்க தீர்த்திருக்கலாம். ஏன் தீர்க்கலை? தீர்க்கலை என்பது மட்டுமல்ல, தீர்ப்பதிலே காட்டுகிற உறுதிப்பாட்டை ஒரு போர்க்குரலாக ஒரு போராட்டமாக கூட அவர்கள் வெளிப்படுத்தாதற்கான காரணம் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், அவருக்கு இருக்கக்கூடிய வேறு சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு மத்திய அரசுடைய தயவு வேண்டும்.
இல்லை, கண்டிப்பா இல்லை,
தனிப்பட்ட முறையில் அவருக்கு சில வழக்குகள் இருக்குது, ஊழல் வழக்குகள் இருக்குது. ஆகவே இத்தகைய சூழல் தான் அவரை அந்த போராட்ட பாதைக்கு போக விடாமல் தடுக்கிறதோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது.
கண்டிப்பா இல்லை.
பாண்டியராஜன் சார், இல்ல நான் முழுமையாக என்னுடைய கேள்வி நிறைவு செஞ்சிடறேன். அருணன் அவர்கள் எழுப்பி இருக்கிறதுல இன்னொரு முக்கியமான கோணம், அதிமுக பொதுச் செயலாளர் தமிழக முதல்வர்னு அடையாளப்பட்ட Jayalalithaa வினுடைய ஒரு வகையிலான என்ன சொல்ல போனா அவருக்குன்னு இருக்கிற மாஸ், அவரால் எதையும் கேட்டு பெற முடியும் என்கிற மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, இது இந்த விஷயத்தை அவர் கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக தமிழக நலன்கள் சார்ந்து இயங்கலையோ, அவராது போர்க்குரல் நான் சொல்றது இயங்கலையோங்கிற குற்றச்சாட்டு இருக்கேன்.
பெற்றிருக்கிறார்கள். இல்லை, முல்லை பெரியாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு இன்னைக்கு நூற்றி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி தண்ணி இங்கே நிற்குது. ஓகே, இது வந்து சாதனைன்னு சொல்லலாம். எதை சாதனைன்னு சொல்லுவாருன்னு தெரியாது அருணன் அவர்கள். காவிரி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியான போராட்டங்கள் அனைத்து தளங்களையும் மேற்கொண்டு அதை கெசட்டில் கொண்டு வர்றதே கூட இந்த அரசாங்கத்தால் தான் முடிந்தது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காவிரி அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி அமைக்கப்படவில்லை, அதற்காக அழுத்தங்கள் தரப்பட்டு கொண்டு வருகின்றன. போராட்டம் என்பது எந்த நேரத்தில் எந்த வடிவத்தை அமைக்கணுன்றதை நம்ம முடிவு செஞ்சு செய்யணும். இதை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷத்துல எட்டாவது வருஷத்துல உங்களுக்கு கெசட்ல வந்தது, கெசட்ல பப்ளிஷ் ஆகிறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு,
அஞ்சு வருஷம் முடிஞ்ச முடிஞ்சிருச்சே இடி.
இல்ல
சரி, அதுக்கு பிறகு
மறந்துடக்கூடாது.
பாண்டியராஜன் சார், பாண்டி
அதற்கு பிறகு ஒன் வருஷம்
ஓகே, நீங்களும் இது
ஒரே ஒரே ஒரு
ஆயிடுச்சே.
நீங்க ஒவ்வொருத்தரும் ஆ
எளிமையான ஒரு ஒரு எளிமையான கேள்வி. கேரளாவிலிருந்து எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் நடந்து கொள்ளும் விதம் என்பது மாநில பிரச்சனைகளுக்காக மத்திய அரசோடு எதிர்க்கட்சிக்கான குரலாக அணுகுவது.
ரைட்,
ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு எம்பிக்கள் டெல்லியில அணுகிறதுங்கிறது ஒரு கூட்டணி கட்சிக்கான அணுகுமுறையில அணுகிறாங்க. அதிமுகவின் இந்த நாற்பத்தி ஒன்பது எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் மத்திய அரசோடு எந்த அணுகுமுறையில் அணுகி கொண்டிருக்கிறார்கள்?
ஒரு அளவுக்கு கன்சிலியேட்டரி அணுகுமுறை தான். இதில் வந்து போன உடனே வந்து நீங்கள் நாற்பத்தொம்பது பேர் இருக்கீங்க, தமிழ்நாட்டிலேருந்து அங்கே இருக்கிறதே ஐம்பத்தாறு பேர், அதில் நாற்பத்தொம்பது பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். சிபிஎம் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களே வந்து சட்டமன்றத்தில் அதை பேசியிருக்காங்க, நம்ம அணுகுமுறை வந்து சரியா இருக்கு மத்திய அரசாங்கத்தோடன்றதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
போர்க்குணத்தோடு போரிட்டால் கிடைக்கக்கூடிய பலன்களை விட சுமூகமாக போவதன் மூலமாக கிடைக்கிற பலன்கள் அதிகம்னு எடுத்துக்கலாமா?
ஏன் கண்டிப்பா என்னைக்கு வந்து உங்களுக்கு நேஷனல் வாட்டர் கமிஷன் வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு கேரளா கவர்மெண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணாங்க, பம்பையாறு பிரச்சனை இல்லை, அதில் உடனே டிபிஆர் நீங்கள் பண்ணணும், அந்த திட்டம் வந்ததுன்னா நம்ம விருதுநகர் மாவட்டம் உட்பட தூத்துக்குடி மாவட்டம் உட்பட வந்து ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு பாசன வசதி கிடைக்கும்.
இப்போ பாண்டியராஜன் அவர்களிடம் அடுத்த கேள்வி கேட்கலாம். இது மத்திய அரசும் மாநில அரசு நடந்து கொள்கிற விதமாக எடுத்துக்கொள்ளலாமா?
ம்
மாநில அதிமுக அரசு மத்திய பாஜக அரசிடம் நடந்துகிற அணுகுமுறையாக எடுத்துக்கொள்ளலாமா?
இல்லை, ஒன்று மத்திய அரசாங்கம் வந்து பாஜக மட்டும் கிடையாது, அது என்டிஏ. ஓகே, ரெண்டு
ஓகே, அப்ப நான் ரெண்டா பிரிக்கிறேன். அதிமுக ஆட்சி காலத்தில் congress ஆட்சியில் இருந்த போது மத்திய அரசை அணுகிய விதத்திற்கும் பாஜக வந்த பிறகு அணுகிய விதத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
என்ன காரணம்?
ஏன்னா congress அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இப்போ அந்த மூன்று வருடங்கள், இப்போ எங்கள் ஆட்சி நடந்த அந்த நாலரை வருஷத்தில் வந்து மூன்று வருடங்கள் congress அரசாங்கம், அந்த congress அரசாங்கத்தோட இருந்த அப்ரோச் வந்து என்ன மாதிரி நம்ம அப்ரோச் அவங்ககிட்ட இருந்ததுன்னா அவங்க நமக்கு எப்படி ரெசிப்ரோகேட் பண்ணாங்கன்றதை பொறுத்து இருக்கு.
ம் ஓகே,
எந்த அளவுக்கு இப்போ ஒரு ஜல்லிக்கட்டு பிரச்சனை எடுத்துக்கிட்டேன்னா ஜெயராம் ரமேஷ் யூனிலேட்டரலாக வந்து அந்த எருதை கொண்டு போய் சேர்த்துட்டாரு காட்சி பொருள் கேஸில். ஓகே, அந்த மாதிரி இவங்க நடந்துக்கல இல்லையா? இவங்க அட்லீஸ்ட் சொன்னாங்க, இது மாதிரி நாங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துருவோம்னு சொன்னாங்க. ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு மத்திய அமைச்சர் உறுதி அளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த பாராளுமன்றத்தில் வந்து அதுக்கு கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க.
இல்ல இல்ல
See, there are at least visible positives இந்த கவர்மெண்ட்ல.
Pandiarajan sir, ரொம்ப ரொம்ப எளிமையா ஏழு தமிழர்களை விடுதலை செய்கிற வழக்கில் இந்த குறிப்பிட்ட சட்டப்பிரிவுல நீங்க பதில் அளிக்கலைன்னா மூன்றாவது நாள் நானே விடுதலை செய்வேன்னு மத்திய அரசுக்கு சவால் விடுத்த அந்த குரல், போர்க்குரல், இந்த ரெண்டு ஆண்டுகள்ல எந்த இடத்துலயாவது பிரதிபலிச்சுதா?
கரெக்ட் கரெக்ட் பல இடங்களில் பிரதிபலிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா முதல்ல இப்போ சார் சொன்ன தண்ணி பிரச்சனையில், அது வந்து பம்பையாற்று பிரச்சனையில் கேரளா எதிர்த்து வந்தப்போ கண்டிப்பாக முதல்ல அம்மா அம்மா வந்து Narendra modi அவர்களை சந்தித்த போது அதை எடுத்து இது பண்ணாங்க. அடுத்த ஒரு வாரத்தில் வந்து நேஷனல் வாட்டர் கமிஷன் கேரளா கவர்மெண்ட்டுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்தது. ஓகே, இது மாதிரி பல இடங்களில் வந்து அம்மா எடுத்த பிரச்சனைகள், இது ஏதோ லெட்டர் மட்டும் அனுப்புனாங்க, அறுபது லெட்டர் அனுப்புறாங்க, எழுபது லெட்டர் அனுப்புறாங்கன்ற விஷயம் கிடையாது. லெட்டரை கன்சிஸ்டண்ட்டாக அனுப்புறது, அங்கே வந்து நம்ம டெல்லி பிரதிநிதி போய் பார்க்கறது, எம்பிக்கள் குரல் எழுப்புவது, இதெல்லாம் நடந்திருக்கு. தெருவில் இறங்கி போராடணும், அப்பதான் அது போராட்டம்ன்றது வேற அப்ரோச். அந்த மாதிரி அப்ரோச் ஈவன் Congress டயத்துல கூட பண்ணலையே.
இல்ல நேர நேரடியாக கேட்கலாம். Jayalalitha மீதான சொத்து குவிப்பு வழக்கினுடைய மேல்முறையீட்டிற்காக மத்திய பாஜக அரசை மிக சுமூகமாக அணுகி கொண்டிருக்கிறதா அதிமுக அரசு?
கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லை, எந்த காலத்திலையும் இல்லை. அதுக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் அந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சதியால் பின்னப்பட்ட வழக்கு என்பது எங்களோட ஸ்டான்ஸ். அதை வந்து நிரூபித்தது கர்நாடகா உயர்நீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்பு. இப்போ போகிறது ஒரு அப்பீல் வந்து ஒரு செக்ஷன் போயிருக்காங்க. அந்த அப்பீல் வந்து கோர்ட்டுக்கு வரப்போகுது, பிப்ரவரிலேருந்து ஹியரிங் நடக்க போகுது. அதை வந்து எந்த விதத்திலையும் ஒரு பிஜேபி அரசாங்கமோ Congress அரசாங்கமோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு நான் நினைக்கல.
ஓகே
இந்திய ஜுடிஷியரி மேலே எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது, அதனால அரசுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது. எந்த நேரத்திலையும் அதனால நாங்கள் வந்து சாஃப்டாக போயிட்டோன்றதுல அர்த்தமே கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கங்கள் இதற்கு முன்னால் இருந்த ஐந்து அரசாங்கங்களும் கூட எப்பவுமே வந்து ஒரு ஆர்ப்பாட்ட அரசியல் மத்திய அரசுங்க எதுக்காக நடத்தின கிடையாது. ஈவன் Congress அரசாங்க அது அரசாங்க டயத்திலையும் கூட அழுத்தமாக கோரிக்கைகளை வைப்போம். அதே நேரத்தில் வந்து அதை செஞ்சிருக்கிறாங்க.
ஓகே
இது செஞ்சிருக்காங்க, செய்யலைன்னு சொல்ல சொல்லுங்க. சிபிஎம் வந்து சட்டமன்றத்தில் பேசின எல்லா எல்லா காலத்திலையும் என்னென்னத்தெல்லாம் சாதிச்சோம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை,
முல்லை பெரியாறுல சாதிச்சப்போ அரை மணி நேரம் நன்றி தெரிவிச்சவங்க சிபிஎம் தான்.
ஒரு நல்ல காரியம் பண்ணீங்கன்னா அதை நாங்கள் ஏற்க தயார்.
ரைட்
காவேரி கெசட்டில் தான் வந்துச்சே ஒழிய தஞ்சை மண்ணுக்கு வரல என்பதுதான் என்னுடைய விமர்சனம்.
அருணன் சார், தொடர்ந்து பேசுவதற்கு முன்பாக கடந்த ஐந்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் பெற்ற நன்மைகள் குறித்து மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம்.
ரைட்.
கடந்த ஐந்து ஆண்டு கால அதிமுக அரசில் நாங்கள் பெற்ற நன்மைகள் என மக்கள் பட்டியலிட்ட இந்த ஆர்டரை இப்போது பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ஐந்து சதவிகித மக்கள் இந்த அதிமுக அரசினுடைய கடந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் இலவச திட்டங்கள் என்னவெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த திட்டங்களுக்காக முதல் மதிப்பெண் இடலாம் என சொல்லியிருக்கிறார்கள். பெரிய லெவல்ல அதிமுக ஆட்சியினுடைய சாதனையாக மீண்டும் முன்னிறுத்தப்பட்டிருப்பவை இலவச திட்டங்கள். இதற்கு பெரிய ஏகோபித்த அளவில் தமிழகம் முழுக்க வரவேற்பட்டிருக்கிற இரண்டாவது மிகப்பெரிய விஷயம் பதினேழு புள்ளி நான்கு ஆறு சதம் அளவிற்கு அம்மா உணவகங்கள் தமிழகம் முழுக்க அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு, சாலை ஓரங்களில் வசிப்பவர்களுக்கு இந்த வகையிலான வசதி பெரிய அளவில் உதவி இருப்பதாக மக்கள் தெரிவிக்கிறார்கள். மூன்றாவதாக சமச்சீர் கல்வி திட்டத்திற்கு ஏழு புள்ளி ஐந்து எட்டு சதவீதம் பேர் இது அதிமுக அரசினுடைய சாதனைகளில் ஒன்றாக கருதுகிறார்கள். அம்மா பசுமை வீடுகள் திட்டத்திற்கு ஏழு புள்ளி மூன்று இரண்டு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். பெரிய அளவில் இந்த திட்டங்கள் மக்கள் இந்த குறிப்பிட்ட வீடு கட்டும் திட்டம் சில மாவட்டங்களுக்கு போய் சேரலைங்கிற புகார் இருந்தாலும் கூட வீடு போய் சேர்ந்தவர்களுக்கு அது ஒரு பெரிய அளவில் முக்கியமான திட்டம்னு சொல்றாங்க. அதே போல கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக திமுக அரசு தோல்வி அடைவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்த அந்த மின்சார வெட்டு, மின்வெட்டு என்கிறது இந்த ஆட்சியில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தடையில்லா மின்சாரம் வழங்கப்பட்டிருப்பதற்கு ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இதே போல பெண்கள் நலம் சார்ந்த திட்டங்களுக்கு மூன்று புள்ளி ஏழு நான்கு இலவச நாப்கின் கொடுக்கிற பல்வேறு திட்டங்களையும் மக்கள் முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. சமூக விரோதிகளிடமிருந்து பாதுகாப்புங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு இரண்டு புள்ளி ஆறு ஏழு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கிலிருந்து இந்த ஒரு செக்ஷன் வித்தியாசப்பட்டிருந்தாலும் கூட சமூக விரோதிகளிடமிருந்து அரசியல் ஆதிக்கம் செலுத்துகிற ரவுடிகளிடமிருந்து பாதுகாப்புங்கிற மாதிரியான செக்ஷன் இந்த பாயிண்ட்ஸ்குள்ள வருகிறது. அம்மா குடிநீர் திட்டத்திற்கு இரண்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. மாணவர்களுக்கு வழங்கப்படுகிற உதவித்தொகை அதிகரிக்கப்பட வேண்டும் என்றாலும் அதையும் அரசினுடைய சாதனையாக மக்கள் அங்கீகரிக்கிறார்கள், ஒன்று புள்ளி ஆறு இரண்டு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அரசினுடைய சாதனைகளில் பொதுவாக அதிமுக ஆட்சி குறித்து வைக்கப்படுகிற மிகப்பெரிய சாதனை இந்த முறை அது கடைசி பட்டியலில் இருக்கிறது. முதலமைச்சருடைய செயல்திறனுக்கு ஜீரோ புள்ளி இரண்டு ஆறு சதவீதம் பேர் மட்டுமே வாக்களித்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விஷயம். நீங்க சொல்லலாம் சார், இந்த முதலமைச்சருடைய செயல்திறன் அப்படிங்கிறதுக்கு கடைசியா பொதுவா Karunanidhi Jayalalithaங்கிற ரெண்டு மாஸ் பிம்பங்கள்ல Karunanidhi யை விட Jayalalitha உறுதியானவர், உறுதியான முடிவுகள் எடுக்கக்கூடியவர், எடுத்த முடிவுகளை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவர்ங்கிற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டு வந்தது. ஆனா இந்த பட்டியலில் முதலமைச்சருடைய செயல்திறன் இந்த அளவிற்கான கடைசி இடத்திற்கு போனதற்கான காரணம் என்ன?
முதல்ல இருக்கிற ஒன்பது விஷயங்களும் அரசாங்கம் நல்ல முறையில் இயங்கியதனால் விளைவு, அதனுடைய விளைவுகள் தான் அது. காஸ் அண்ட் எஃபெக்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் எஃபெக்ட் வந்து இலவச திட்டங்கள், நலத்திட்டங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, வளர்ச்சி திட்டங்கள் சொல்லியிருக்கீங்க, வேலைவாய்ப்பு சொல்லியிருக்கீங்க, பெண்களுடைய பாதுகாப்பு சொல்லியிருக்கீங்க, நலத்திட்டங்கள், இப்போ பொதுவாகவே பாதுகாப்பு எப்படி இருந்ததுன்னு கேட்டிருக்கீங்க, லா அண்ட் ஆர்டர். அந்த ஒன்பது விஷயங்களும் அவங்க பாசிட்டிவாக லிஸ்ட் பண்ணுறதுக்கு அடிப்படை காரணம் முதல்வருடைய திறமை தானே.
அம்மா வந்து அருமையாக ஆட்சி பண்ணுறாங்க அப்படித்தான் சாதாரணவங்க சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை. அவங்க மனசில் என்ன இருக்குன்னா,
இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இலவச திட்டங்கள் என்று கொச்சைப்படுத்தாதீர்கள். These are asset transfer.
ஊடகங்களின் காலத்தில் தொலைக்காட்சி கொடுப்பது தவறு, ஆனால் கல்விக்கான எக்யூப்மெண்ட் லேப்டாப் கொடுக்கிறது சரி, ரைட்?
தொலைக்காட்சி கொடுப்பது தொலைக்காட்சி கொடுப்பது சரியில்லை, தப்புன்னு நான் சொல்லலாம்.